ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய crime point நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதற்காக மூத்த பத்திரிகையாளர் nachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து each and have their own style. ஒவ்வொருத்தரும் ஒரு இப்போ ஏகே விஸ்வநாதன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி வந்து மூன்றாவது கண்ணு நம்ம பக்காவாக போட்டாங்க.
எல்லா பக்கம் ஃபிட் பண்ணார்.
ஆனால் இன்னைக்கு அந்த மூன்றாவது கண்ணு இருக்கிற இடத்துல தான் கொலையே பண்ணிட்டு அதில் கத்தியை காட்டிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு வந்து துணிச்சல் ஆயிடுச்சு. இன்னொன்று அந்த கஞ்சா புழக்கமும் வந்து ஜாஸ்தியா இருக்கு. அது சொன்ன மாதிரி அதை வந்து பயங்கரமா கட்டுப்படுத்தணும். இன்னொன்று இந்த ஸ்டேஷன்ல இருக்கிற எஸ்எஸ்ஐ ரைட்டர்கள் இவர்களையும் சரி, இந்த லோக்கல் ஐஎஸும் சரி, பல வருஷமா ஒரே இடத்துல குத்துக்கள் போட்டு உக்காந்துருக்காங்க. ஸோ இவன் இன்னொரு விஷயம், அப்புறம் வந்து இந்த போலீஸ் மேல இருக்கிற மரியாதை, அது வந்து அருண் மட்டும் இல்லை, டிஜிபி சங்கர் ஜிவாலா அவர் விரும்புவார். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து 2K kids முக்கியமாக வந்து சோஷியல் மீடியால தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு shorts பார்க்கலாம், ஒரு இன்ஸ்டாகிராம் பார்க்க போனால் அது கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் எடுத்துக்குது. ஆனால் இன்னைக்கு இதே இப்போ வந்து ஒன்றும் இல்லை, ஒரு இன்ஸ்டா ரீல் நீங்கள் போயிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் அப்படி காலை அப்படி தூக்கி வச்சு நான் தாண்டா கோட்டை இதெல்லாம் சிம்ம ஏதாவது ஒரு டைலாக் போட்டிங்கன்னா போலீஸ் உங்களை தூக்கிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சிடறாங்க.
அடி பிக்சர்.
அப்படி பிரிச்சு மேயிறாங்களா இல்லை, ஒருத்தன் வந்து பைக்கை முன்னால் போட்டு அப்படி கையை மேலே போட்டு நான் தான் ராஜான்னு ஒன்று பண்ணான். அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் ஆனது இன்ஸ்டாகிராமில். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ற எஸ்ஐ ஆகட்டும், டிஎஸ்பி ஆகட்டும், எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர பிஸியா இருக்காங்க. ஆனால் யூனிஃபார்ம் போட்டுட்டு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க நார்த் சென்னையில், அவங்க வந்து நல்லா பைக் ரைடிங்லாம் நல்லா போறாங்க. அப்போ அவங்களெல்லாம் பார்த்து பயங்கர ஃபேமஸ். இப்போ நான் கூட அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு டிஎஸ்பி இருக்காங்க. இவங்க இன்னொன்று எல்லாருமே வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க? ஒரு 10 நிமிஷம் ஆகும். அந்த 10 நிமிஷத்துல 10 ஃபோட்டோ, அந்த 10 ஃபோட்டோவில் ஒரு ஃபோட்டோ நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் பெயிண்ட் பண்ணி டிங்கரிங் பண்ணி அதை போஸ்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 hour ஆகுது. சரி, இவ்வளோ வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பப்ளிக் வந்து உங்களை வந்து பார்க்கும்போது சொல்லுவாங்க, மேடம் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. சரி, அதில் ஒரு போதைக்கு அடிமையாகிறாங்கல்ல அவங்க, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இது வந்து இதுக்கு இங்கே மட்டும் இல்லை, இது இந்தியாவே ஃபுல்லாக ஒரு அடிமையாக தான் போயிட்டுருக்குது. இது வந்து குடும்பத்துலேயும் வந்து பெரிய பிரச்சனைகள் உண்டாக்கிட்டு இருக்கு. சொந்த பந்தத்துக்கும் தெரியும், அம்மா அப்பா, கணவன் மனைவி, பிள்ளை அப்பா, இப்படி பல தரப்பு உறவுகளுக்குள்ளேயும் வந்து பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. இது வந்து உளவியல் ரீதியாக வந்து தூங்க விடாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா போடுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம பொண்ணு இப்படி பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு எப்படி போயிட்டுருக்கு. ஒரு பொண்ணு ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு டீனேஜ் பொண்ணு, ஒரு 13 14 வயசு டீனேஜ் பொண்ணு ரோட்டில் வந்து சிகரெட் பிடிச்சிட்டு நடந்து போயிட்டுருக்குறா. திடீர்னு அவங்க அப்பா வந்து அதை எதாச்சும் அதை இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்றாரு. பார்த்துட்டு அவர் பதறி போய் ஹார்ட் அட்டாக் வர்றதான் குறை. என்ன நினச்சாருன்னு தெரியல, அந்த பொண்ணை போட்டு அடி அடித்து துவசம் பண்ணிட்டார். இப்போ அந்த பொண்ணுக்கும் மன ரீதியாக பாதிக்கப்படுறா, இவருக்கும் குடும்ப ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. இப்படி வந்து உளவியல் ரீதியாக எல்லாமே பாதிக்கப்படுறாங்க.
ஸோ இவங்களுக்கெல்லாம் எக்ஸாம்பிளா இருக்க வேண்டிய அரசு அதிகாரிகள் பொதுவாகவே எடுத்துக்கோங்க, போலீஸ்ன்னு மட்டும் நான் சொல்ல வேணாம்.
ம்.
ஆனா அந்த யூனிஃபார்மை போட்டுட்டு யாரும் அது மாதிரி செய்ய வேண்டாம்ன்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இது வந்து டிஜிபி சாருக்கும் சொல்றோம், அருண் சார் அவர்களுக்கும் நம்ம முன்மொழிகிறோம். ஏன்னா ஒரு யூனிஃபார்ம்னா அதை நீங்க எவ்வளவு லவ் பண்ணி அதை இன்ஸ்பயர் ஆகி படிச்சு வந்திருப்பீங்க.
இல்லை, அதுக்கு வந்து சட்ட ரீதியாகவும் சரி கவர்மெண்ட்டும் சரி ஒரு சுற்றறிக்கை விடணும்.
சர்க்குலர் விடணும்.
ஒரு சுற்றறிக்கை விட்டு இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு, யூனிஃபார்ம்ங்கிறது வந்து கடவுள், காக்கிக்கு இங்கே வந்து கடவுள், அதை வச்சு தான் நீங்கள் உங்களுக்கு மதிப்பு, உங்களை வச்சு தான் அதுக்கு மதிப்பு அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட்.
கடவுள்
இப்போ காக்கி யூனிஃபார்ம் உங்களுக்கு மதிப்பு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை வந்து சுற்றறிக்கை விட்டு இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு இப்படி பண்ணீங்கன்னா கடுமையான தண்டனைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஜி ரேங்கில் இருக்கிறவங்கள அப்படி அந்த அந்த ஸ்டேஷன் ரேஞ்சில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அறிக்கை இல்லை, இது விடணும்.
இல்ல, என்டையர் ஸ்டேட் விட்டாலே நல்லதா தான் இருக்கும், விடணும்.
விட்டால் தான் இதாகும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்போ தான் சரியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த armstrong கொலவலுக்கு பின்னாடி இப்போ திடீர்னு நான் எதிர்பார்த்தேன், அருண் வந்ததுலையும் சரி, டேவிட் வந்ததுலையும் சரி, அவங்க வந்த உடனே ஏதோ ஒரு தமிழ்நாட்டில் ஏதோ நடந்தால் தான் சரியாகும், ஏதோ ஒரு என்கவுண்டர் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஒரு பத்திரிகையாளராக என்னோடய ஸ்கோப் அப்படி இருந்துச்சு. வந்தோடனே அவர் நேற்று துரை, புதுக்கோட்டை துரை சுட்டு கொன்னாங்க.
என்னுடைய எதிர்பார்ப்பு அதான் இருந்தது.
கொன்ன உடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா அதை ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி இந்த 10 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு.
பதற்றம் ஆயிடுது.
இப்போ அங்கங்கே வந்து அதாவது 2000 ரவுடிகள் லிஸ்ட் எடுத்துக்கிறாங்க. அவங்க வந்து 24 மணி நேரம் கண்காணிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நாள்லேயே உங்களுக்கு சுருங்கி போயிடுச்சு. இது வந்து கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து மேலும் வந்து அவங்கள வாட்ச் பண்ணி இன்னும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இன்னும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து துரைக்கு நடந்த புதுக்கோட்டையில் நடந்தது வந்து இன்னும்
இல்லை, ஓப்பனாக சொல்ல போனால் சென்னையில் இன்னும் வந்து ஒரு 2 என்கவுண்டர் நடக்கலாம், நடைபெறலாம். அது யாரும் சொல்ல முடியாது, யாரோட யாரும் உயிரை பறிக்கிறது. ஆனா அந்த ரவுடிகளோட அட்டகாசம் குறைய வேண்டும் என்பது அனைவரின் விருப்பம்.
11 மணிக்கு மேலே எங்கேயும் வெளியே போகிறதில்ல, நம்பி வெளியே போக முடிய மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா அவனவன் கையில் அருவாள் வச்சுட்டு இருக்கிறான், வண்டி வச்சுட்டு இருக்கிறான்,
கேக் கட் பண்றது அறுவால தான் கட் பண்றானுங்க.
போகிறானுங்க வரானுங்க. ஒரு ஹோட்டலில் போய் ஹோட்டலில் நடத்த முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ ஒழுங்காக போயிட்டு அந்த அருவா வச்சுட்டு சாப்பாடு போடுங்கிறான், காசு கொடுக்க மாட்டேங்கிறான், அவன் கேட்குறத கொடுக்கணும். அவனுக்கு வந்து ஹோட்டல் நடத்தவனுக்கு பாதுகாப்பு இல்லை, எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாங்கிற பயம் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இப்போது வட இந்தியாக்காரனை போட்டு முதுகுலேயே குத்தி அவனை போட்டிருந்தாங்க. இப்போ கூட ஒரு சமீப காலத்தில் 2 நாளைக்கு முன்னாடி கூட நடந்துச்சு. ஸோ வந்து இது வந்து இந்த க்ரைம் ரேஷியோ வந்து அதிகமாக போயிட்டுருக்குது. இந்த மாதிரி ஒரு 4-5 என்கவுண்டர் பட்டு பட்டு நடந்தால் தொடர்ந்து பண்ணுனா இவங்க வந்து அடங்குவாங்க. அப்படி இது அடங்கிறதுக்கு ஒரே
ரவுடிகளுக்கு இருக்கிற ஒரே பயம் வந்து அந்த என்கவுண்டர்ன்ற அந்த வார்த்தை தான்.
ஆமாம், உயிரை பிடுங்கணும்.
உன் பேர் லிஸ்ட்ல வந்துருச்சுனாலே அவன் ஊரை விட்டு ஓடிடுவான்.
இல்லை அது சொல்லணும். அவங்களும் வந்து அதான் சொன்னேனே, அவர் arun ips வந்து அவரோட மொழியில்
இல்ல அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் குற்றச்சாட்டு சொன்னா, நம்ம இதுல வந்து நிறைய பேர் லோக்கல் சப்பர் ரவுடியை கூட யூடியூப் ரவுடியெல்லாம் வந்து பெரிய டானு மாதிரி நாலஞ்சு புல்லுருவிங்க வந்து அவர் அப்படி தெரியுமா இவர் இப்படி தெரியுமான்னு பத்திரிகையாளர் போர்வையில யூடியூப்ல கதையா அளந்து தள்ளிக்கிட்டு இருக்கானுங்க.
அவங்கவுங்க அவங்களும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் போல் இருக்கு, அதனால இது பேசுகிறாங்களா?
இல்ல இப்படி பேசினாதான் நமக்கு வந்து வியூஸ் கிடைக்கின்றதுல. அந்த ரவுடியை பத்தி எல்லாம் விசாரிச்சா காமெடி பீஸா தான் இருக்குது.
ம்.
போலீஸ் கிட்ட வந்து இந்த போக்கிரி படத்துல சொல்லுவாரு நெப்போலியன், ஒரிஜினல் போலீஸை பார்த்தா உச்சா போயிட்டு விடான்ற அந்த கதை மாதிரி இவங்க சொல்ற ரவுடிகள் எல்லாமே அந்த கேட்டகரியே கிடையாது.
யாரு உதாரணத்துக்கு எது அந்த மயிலை யாரு சொல்கிறீங்க?
மயிலை சிவகுமாரன் எல்லாம் ரவுடி தான்.
ரவியா? சிவகுமாரா? யார் ஒருத்தர்
ஆனா இவங்க கேட்டகரி பண்ற அளவுக்கு அவங்க பெரிய டான் எல்லாம் கிடையாது.
A+ எல்லாம் கிடையாது,
யாரா இருந்தாலும் போலீஸ் பக்கம் வந்தாங்கன்னா அமைங்க உட்காந்து ஐயா நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வரேன் சைலண்டா வந்துடும். வெளியில தான் இவங்க தௌலத்தெல்லாம். ஸோ அருண் வந்ததுக்கு அப்புறம் வந்து அதிரடி நடவடிக்கை, அதாவது ஆக்டோபஸ் கரங்கள், போலீஸோட ஆக்டோபஸ் கரங்கள் வந்து விரிக்கப்பட்டிருக்கு.
விரிக்கப்பட்டிருக்குது.
அந்த வலையில எத்தனை பேர் விழ போறாங்க, எத்தனை பேர் ஓடி போக போறாங்கன்றது காலம்தான் பதில் சொல்லும். உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி ப்ளூ பிக்ஸுக்கு அப்படி சொன்னோன்னா எங்க இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.